எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் ஆசைப்பட்ட காரியம் நன்மையாய் கிடைக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில், அதுவும் குறிப்பாக மனிதனுடைய வாழ்க்கையில் ஆசை அப்படின்னு சொல்லி எல்லா மனிதனுக்குள்ளேயும் இருக்க தான் செய்யுது. இப்படி ஆசைப்பட்ட காரியம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரொம்ப ரொம்ப மனசுக்குள்ள சந்தோஷமாக நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அந்த ஆசைகள் நிறைவேறாமல் இருக்கும்போது மனசில் ஒரு சோர்வு வரும் பாருங்க. நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு சோர்வு நம்மளை அறியாமே வரும். இப்படி நம்ம வாழ்க்கையில் ஆசைப்பட்ட காரியங்கள் நடக்கணும், அதுவும் நன்மையாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்பி ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கவும் செய்வோம். ஆனாலும் பாருங்க, அந்த காரியங்கள் சில டைம் நடக்காமல் இருக்கும். இது எதனால் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம கவலையோட இருப்போம். இப்போ அப்படி நம்ம கவலையோட இருக்கக்கூடாது. என்ன அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறான்னா, ஆண்டவருக்குள்ள மன மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் ஆசைப்பட்ட காரியங்கள் நிறைவேறணும் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட மன மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்? ஆண்டவர் சமூகத்தில் நம்மளுக்கு தேவையானதை அத்தனையும் கேட்குறோம், நம்ம கவலைகளை எல்லாம் சொல்லுறோம். ஆனால் ஆண்டவருக்குள்ளே வரும்போது நம்ம கவலை எல்லாம் மறந்து மன மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படுகிற அந்த காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆண்டவருக்குள்ள மகிழ்ச்சியாக இருங்க. ஏன்னா துக்கங்களை சுமக்குகிற தேவன் நம்முடைய ஆண்டவர். ஆண்டவரை சொல்லியிருக்கார் அல்லவா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி ஒரு விருப்பம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவர்கிட்ட உங்கள் மனசில் இருக்கிற அந்த பாரங்கள், வருத்தங்கள், கசப்புகள் அனைத்தையும் ஆண்டவர் சமூகத்தில் தெரிவிச்சுட்டு நீங்கள் அதை ஆண்டவர்கிட்ட சொல்லியாச்சு அப்படிங்கிற ஒரு முடிவுக்குள்ளே வந்துட்டு பழையபடியும் அந்த வருத்தத்தை தூக்கி சுமக்காமல் ஃப்ரீயாக விட்டுருங்க.
நம்ம என்ன பண்ணுவோம்? யாராவது ஒரு சின்ன வார்த்தை மன கஷ்டப்படும்படியாக பேசிட்டாங்கன்னு வைங்களேன், அதை யோசித்து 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 அழுது அழுது இருப்போம். இப்படி அழுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது பிரியமானவர்களே. நம்ம ஆண்டவர் நம்ம வருத்தத்தை எல்லாம் போக்குவார், நம்ம மன கவலைகளை எல்லாம் நீக்குவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த வருத்தங்கள், சோர்வுகள் எல்லாத்தையும் நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு, ஆண்டவர்கிட்ட நான் அந்த வருத்தத்தெல்லாம் சொல்லிட்டேன், ஆண்டவர் கண்டிப்பாக என் வாழ்க்கையில் அந்த வருத்தங்களை எல்லாம் நீக்குவார் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோட பழையபடியும் அந்த கவலைப்படுகிற அந்த யோசனைகளை நினைக்க மாட்டோம். அப்போ இப்போ உங்கள் வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்க உங்கள் மனசு காயப்படும்படியாக ஏதாவது பேசுனா அதை நினச்சி நினச்சி நீங்கள் வருத்தத்தோடு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவர் மீது உள்ள விசுவாசம் கம்மி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவேன். விசுவாசம் அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு இந்த வருத்தங்கள் நிறைய இருக்கும், போராட்டங்கள் நம்மளுக்கு நிறைய இருக்கும். ஆனாலும் என்ன ஆகும் அப்படின்னா அந்த வருத்தங்கள் நீங்கி போகும். ஆமேன், ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் மீது அளவு கடந்த விசுவாசம் இருக்கும்போது.
இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட மன மகிழ்ச்சியாக இருக்கும்போதே நம்ம இருதயத்தில் என்னெல்லாம் ஆசைப்பட்டிருக்கோமோ அந்த காரியங்களை, வேண்டுதல்களை நமக்கு அருள் செய்வார். அதன்படி நடக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவார்.
இப்போ பாருங்க, அன்னாள் கர்ப்பத்தின் கனிக்காக ப்ரேயர் பண்ணுறாங்க. ப்ரேயர் பண்ணும்போது அவங்க மனசில் பாரங்கள் இருக்குது, வருத்தங்கள் இருக்குது. என்ன பாரம் அப்படின்னா, ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு உடனே எல்லாராலும் அன்னாள் வந்து அதாவது ஒரு மதிப்பே இல்லாமல் பேசப்படுறாங்க. அப்போ அந்த மனசு எவ்வளோ வலிச்சிருக்கும், எவ்வளோ வேதனைக்குள்ளே இருந்திருக்கும், எவ்வளோ காயங்கள் அனுபவிச்சிருப்பாங்க அந்த குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அந்த அன்னாள் என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, ஆண்டவர் சமூகத்தில் வந்து அவங்க வருத்தத்தை, அவங்க கவலையை, அவங்க பாரத்தை எல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் அழுது அவங்க பாதத்தை மனம் கசந்து அழுதாள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த மனம் கசந்து அழுது அந்த பாதத்தில் அந்த கவலையை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரீ ஆயிடுறாங்க. அவங்களுடைய விசுவாசத்தை பார்த்து தான் ஆண்டவர் அன்னாளுக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுக்குறாரு. அதே போல் யாக்கோபை பாருங்க, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இறுக பற்றி கொண்டு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஆசை, இந்த ஆசை என் வாழ்க்கையில் நடக்கணும், கண்டிப்பாக என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற அந்த ஆசைகள் நிறைவேறணும்னா ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் முதல்ல மன மகிழ்ச்சியாக இருக்கணும். உங்கள் பாரங்கள், உங்கள் துக்கங்கள், உங்கள் வேதனைகள் எல்லாத்தையும் ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு சொல்லி அதை இறக்கி வச்சுட்டு பழையபடியும் அதை தூக்கி சுமக்காமல் இருக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், மனசில் இருக்கிற அந்த பாரம், அந்த வேதனைங்கிற அந்த குப்பையெல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் சொல்லி வைப்போம். சொன்ன பிறகு திருப்பி அந்த ப்ரேயர் முடிச்சுட்டு எழும்பின உடனே அடுத்து கொஞ்ச நேரத்தில் அதே பழையபடியும் அந்த மனசில் இருக்கிற வருத்தங்கள், பாரங்கள் எல்லாத்தையும் தூக்கி சுமப்போம். இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஆண்டவர் அதை பிரியப்படலை. நம்ம மனசில் இருக்கிற பாரங்கள், துக்கங்கள், கவலைகள், வேதனைகள் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு என் மீது, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து மீது நீ விசுவாசமாக இருக்கும்போது அந்த துக்கங்கள், பாரங்கள், கவலைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் விரும்பின காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றவே அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பாருங்க, சில காரியங்கள் நம்ம ப்ரேயர் பண்ணாலும் நம்ம விரும்பி ஆண்டவர்கிட்ட நம்ம முழுவதுமாக சொல்லி சந்தோஷமாக இருந்தாலும் சில காரியங்கள் கிடைக்காது. இது எதனால் அப்படின்னா அது ஆண்டவருக்கு சித்தமில்லாத காரியங்கள். நம்ம ஆண்டவருக்கு விருப்பமே இல்லாத ஒரு காரியத்தை போய் நம்ம கேட்கும்போது ஆண்டவர் தர மாட்டார். ஏன்னா அந்த காரியங்கள் நமக்கு கிடைச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் வருங்கிறது அவருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அதனால சில விஷயங்கள் ஆண்டவர் தராமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக வர இருக்கலாம். ஒரு விஷயம், அதாவது நம்ம ஆசைப்படுகிற காரியங்கள் முதல்ல ஆண்டவருக்கு சித்தமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து அதுக்கு பிறகு ஆண்டவர்கிட்ட மன மகிழ்ச்சியோட நம்ம மனசில் இருக்கிற அந்த பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சுட்டு மன மகிழ்ச்சியோடு கேட்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். ஆசைப்பட்ட காரியத்தில் நன்மையாக செய்து முடிப்பார். கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற ஏதோ ஒரு ஆசைகள் நிறைவேறாமல், நிறைவேற்ற முடியாமல், அப்பா இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு ஜெபிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா, எந்த காரியத்தில் அவங்க ஆசைப்பட்டு இருக்காங்களோ அந்த காரியம் உங்களுக்கு சித்தமானால் ஆண்டவரே அதை முழுவதுமாக நன்மையானதாக அப்பா நீங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் நீங்கள் அவங்க விரும்பின காரியங்களை, எண்ணின காரியங்களை நன்மையாக செய்து முடிக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதம் செய்வதற்காக நன்றி அப்பா. அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணின காரியங்கள், விரும்பின காரியங்கள் நன்மையானதாகவே முடியும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.